உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து இறால் பாவக்காய் பொரியல். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ இறால் நல்லா தோல் எடுத்துட்டு அந்த நடுவில் உள்ளதை எடுத்து வச்சுருக்கேன். கால் கிலோ பாவக்காய், இதையும் நல்லா நைஸாக வெட்டி வச்சுருக்கேன். நல்ல பழுத்த தக்காளி 2, வெங்காயம் 3, 10 பூண்டு பல் இடித்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன இஞ்சி துண்டு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சமாக மல்லி இலை, ஒரு கொத்து கருவேப்பிலை, அரை ஸ்பூனு சோம்பு, 2 பட்டை மிளகாய், 2 ஸ்பூனு குழம்பு மிளகாய்த்தூள், அதாவது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு எண்ணெய். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க subscribe பண்ணிவிட்டு பாருங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்போது நான் இடையில இடையில சென்று சொல்கிற சின்ன சின்ன குறிப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி முழு வீடியோவும் தயவு செய்து பாருங்கள். வாங்க இந்த இறால் பாவக்காய் பொரியலை பார்க்கலாம். பாத்திரம் சூடாயிடுச்சு. நம்ம இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். எப்போதுமே எண்ணெய் சூடான பிறகு தான் எந்த ஒரு பொருளையும் அதில் போடணும். ஏன்னா சூடாகாமல் போட்டால் அந்த பொருள் வந்து சரியாக வேகாது, அதனால் பொரிஞ்சு வராது, அதோட வாசனை நமக்கு கிடைக்காது. இப்போ பட்டை மிளகாய், அடுத்தது பூண்டு, அடுத்தது இஞ்சி, நல்லா நல்லா வதங்கியிருக்கு. அடுத்தது நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம், இந்த பாவக்காய் பொரியல், பாவக்காய் கூட இந்த இறால் போடும்போது அந்த கசப்பு தன்மையை தெரியாமல் அவ்வளோ சுவையாக இருக்கும். ரொம்ப அதாவது பாவக்காயை விரும்பி சாப்பிடாதவங்க இந்த இறாலோட சேர்ந்து சாப்பிடும்பொழுது அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப மணமாக இருக்கும், சுவை ரொம்ப கூடுதலாக இருக்கும். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கணும். சரி, தக்காளி போட்டுக்கலாம். நம்ம எப்போதுமே சொல்கிற மாதிரி தான், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும்னா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும். கொஞ்சமாக போடும்போது இந்த வெங்காயமும் தக்காளியும் அந்த உப்போட ஈரத்தன்மையிலேயே நல்லா வதங்கிடும். எல்லாமே நல்லா வதங்கி வந்துக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் பாவக்காய் அதில் நம்ம இறக்கிடலாம். ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி போட்டு மூடிடலாம். பாவக்காய் நல்லா வெந்து வரட்டும். அந்த வெங்காயம் தக்காளியோட தண்ணியிலே அதை வேகட்டும். மூடியை திறந்து நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. அப்படியே தண்ணியும் ஊறி இருக்கு பாருங்க. பாருங்க, இந்த தக்காளி வெங்காயத்தில் உள்ள தண்ணி, பாவக்காயில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா ஊறி வந்திருக்கு. நல்லா கலரி விடணும். இப்போ நம்ம 2 ஸ்பூனு வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் போடலாம். உங்களுக்கு காரம் தேவைன்னா ஒரு அரை ஸ்பூனு தனி மிளகாய்த்தூள் கூட போட்டுக்கலாம்.
நல்லா கலந்து விடணும். அந்த மசாலா எல்லா பக்கத்துலேயும் போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கணும். நான் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் போட்டிருக்கேன். அதாவது கால் ஸ்பூன் தான், அரை ஸ்பூன் கூட இல்லை. சும்மா அந்த கலரு அந்த வாசனைக்காக ஒரு கால் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். பாருங்கள், அதை போட்ட பிறகு கொஞ்சம் கலரு அப்படியே சேஞ்ச் ஆகிட்டு பாருங்கள். கொஞ்சமாக நம்ம இதில் இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இறாலில் தண்ணி ஊறும், அதனால் கொஞ்சமாக அதில் தண்ணி ஊற்றிட்டா போதும். இந்த பாவக்காய் இன்னும் கொஞ்சம் வேகணும், அதுக்காக நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம். இந்த நேரத்தில் உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு. நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கிளறி விட்டுக்கணும். ஒரு 2 நிமிஷம் மூடியை போட்டு மூடி விட்டுடலாம். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். நல்லா பாவக்காய் நல்லா வெந்து வந்திருக்கு. எண்ணெய்லாம் அப்படியே பிரிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த நேரத்தில் நம்ம வச்சுருக்க இறாலை அதில் போட்டுற வேண்டியதான். இறாலில் தண்ணி ஊறும், அதனால் பார்த்துக்கிட்டு தண்ணி ஊற்றுங்க எப்போதுமே. அதே மாதிரி இறாலை வந்து ரொம்ப நேரம் வேக வச்சிட்டோன்னா ரப்பர் மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி விடக்கூடாது. இப்போ இறால் போட்ட பிறகு நீங்கள் மறுபடியும் உப்பு பார்த்துக்கிட்டு கொஞ்சம் தேவைன்னா தண்ணி ஊற்றிங்க. இப்போ நான் உப்பு பார்த்துட்டு தேவைன்னா தண்ணி ஊற்ற போகிறேன். அப்புறம் இறாலை போட்டு கொஞ்ச நேரத்தில் தண்ணி ஊற ஆரம்பிச்சிட்டு உப்புலாம் போட்டாச்சு. தேவையான அளவுக்கு உப்புலாம் போட்டு இந்த நேரத்தில் நீங்கள் காரம் காரம் தேவைன்னா போட்டுக்கலாம். நான் எல்லாமே கரெக்டாக போட்டிருக்கேன். இப்போ மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் இந்த தண்ணிலாம் நல்லா சுருண்டு வரணும்.
மூடியை போட்டுடலாம். இறாலில் தண்ணி ஊறுது பாருங்கள் எப்படி. இந்த இறால் அப்படியே இந்த கிரேவி எல்லாம் சுருண்டு வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு இப்போ நம்ம பாவக்காய் போட்டதே தெரியல பாருங்கள், ஃபுல்லாகவே இறால் தான் இருக்குது. நல்லா அம்சமாக வந்திருக்கு பாருங்கள். பாவக்காயே தெரியல பாருங்கள், ஃபுல்லாகவே இறால் தான். நல்லா ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ மல்லி இலையை தூவி நல்லா ஒரு பரட்டை பரட்டி இறக்கிடலாம். அவ்வளோ வாசனையாக இருக்குது. பாவக்காய் போட்ட இடமே தெரியல, ஃபுல்லாகவே இறாலாவே தெரியுது பாருங்கள். இந்த அளவுக்கு பாவக்காயை நம்ம வேக வச்சு எடுக்கணும். சுவையான இறால் பாவக்காய் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. நம்ம இறக்கி டேஸ்ட் பார்க்கலாம். நம்ம இப்போ அதை டேஸ்ட் பார்க்கலாம். பாருங்க, அப்படி அப்படி வந்திருக்கு. பா, அள்ளி தான் சாப்பிட்ணும். பாவக்காய் கசப்பே தெரில பாருங்க. பாவக்காயெல்லாம் அப்படியே குழஞ்சி போய் கிடக்கு. இந்த வாழ்க்கை சாப்பிடத்தான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது ருசி. பாருங்க, அவ்வளோ பெரிய இறால், நல்லா பெரிய பெரிய இறால், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. பாவக்காயோட கசப்பு கண்டிப்பாக தெரியவே இல்லை. அந்த மசாலாவில் அப்படியே எல்லாம் ஜெல்லாட மாதிரி பாவக்காய் கரைஞ்சி போச்சு. இந்த இறாலோட வாசனை தான் இப்படி தென்படுது. வந்து தூரம் அல்டிமேட்டாக இருக்குது. நல்ல வாசனையோட இறால் நல்லா சாஃப்டாக, ஆனால் நம்ம ரொம்ப போட்டு வேக வைக்காதனால அவ்வளோ அருமையாக அவ்வளோ சுவையான இந்த இறால் பாவக்காய் வறுவலை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய சமையலும் நம்மளுடைய சேனலில் வரணுன்னா நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுடைய சமையலும் நம்மளுடைய சேனலில் வரும். உங்களுடைய ஆதரவு எனக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. நீங்கள் கொடுக்க ஆதரவில் தான் புதிய புதிய சமையலை தொடர்ந்து நான் போட முடியும். அதேமாதிரி வீடியோவை முழுசாக பாருங்கள். தயவு செய்து யாராக இருந்தாலும் வீடியோவை முழுசாக ஓட விட்டு பாருங்கள். கட் பண்ணி கட் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. அது நம்மளுடைய உழைப்பை அது ரொம்ப பாதிக்கும். தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ந்து பாருங்கள். எனக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி உறவுகளே.